Welcome to Enn Wife Kitchen. Friends, சாஸ் இல்லாமல் பாஸ்தா வந்து டேஸ்டியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தேவையான பொருட்கள்லாம் இப்போ ரெடியாக இருக்குது. ஒரு பாத்திரத்தில் 1 லிட்டர் தண்ணி அளவுக்கு கொதிக்க விட்டு அதில் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு பாஸ்தாவை சேர்த்து ஒரு 10 நிமிடம் அது வேகட்டும். பாஸ்தா நல்லா வந்த பிறகு அதை வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு வாணலியில் எண்ணெய் வந்து ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துட்டு பூண்டு வந்து ஒரு 10 திரி நறுக்கி சேர்த்துடுங்க. இஞ்சி 1 டீஸ்பூன் அதையும் நறுக்கி சேர்த்துட்டு பச்சை மிளகாய் வந்து ஒரு 2 சேர்த்து நல்லா அந்த மாதிரி வதக்கிடுங்க. நல்லா வதக்கிட்ட பிறகு ஒரு கப்பு சிறுவை கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிடுங்க. இப்போ இதில் வந்து சிறுவை கட் பண்ண பீன்ஸு ஒரு 5, கேரட்டு வந்து ஒரு அரை கப்பு, உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்து மறுபடியும் நல்லா வதக்கிட்டு நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து மசாலா சேர்த்துடலாம். காஷ்மீர் மிளகாய் தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டு இப்போ தேவையான அளவு தண்ணீரை சேர்த்து மூடி வந்து ஒரு 10 நிமிஷம் அது வேகட்டும். இப்போ காயெல்லாம் நல்லா வந்து ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுக்கிற தக்காளி விழுதை சேர்த்து மறுபடியும் மூடி கொஞ்ச நேரம் அது கொதிக்கட்டும். இந்த மாதிரி கொதித்த பிறகு இதில் வந்து ஒரு அரை கப்பு அளவுக்கு வந்து நறுக்கிய கொடை மிளகாயை சேர்த்துடுங்க. சேர்த்து அது கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்சிருக்கிற பாஸ்தாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டு மறுபடியும் கொஞ்ச நேரம் வேக விட்டுடுங்க. இதில் வந்து நம்ம கடைசியாக ஒரு பிடி கொத்தமல்லியை சேர்த்து நல்லா கலந்து விட்டோம்னா சூப்பரான டேஸ்ட்டில் சாஸ் சேர்க்காம பாஸ்தா ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Please subscribe my channel.